Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க உங்களுக்காக அத்தியாயம் 9 சாவி கிடைத்தது இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். கதையா? அதெல்லாம் ஒன்றும் இன்னும் கிடைக்கல. ராஜேஷ், கொஞ்சம் நீ என் வீட்டுக்கு வரியா? சாயந்தரம் வரட்டுமா? இல்ல இல்ல, உடனே வாயேன். இப்பவே வா. எதுக்குடா? நீ வாயேன், வந்து தெரிஞ்சுக்கயேன். சரி சரி இரு, நான் என் டேடி தண்டபாணி கிட்ட அகப்படாம வரணுமே, அதுக்கு கொஞ்சம் நேரமாகலாம். டே ராஜேஷ், ரொம்ப லேட் பண்ணிடாதடா. ஒரு 10-15 நிமிஷத்துல வந்துடுறேன், போதுமா? நீ ஃபோனை வை, நேரில் பாப்போம். ட்ரிங் ட்ரிங் ட்ரிங். ராஜா வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. உடனே ராஜா ராமுவிடம், ராமு, நம்ம ராஜேஷ் தான் வந்துட்டான்னு நினைக்கிறேன். அவன் தான் 10-15 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்கானே, அப்புறம் எப்படி உடனே வந்துடுவான்? அவன் அப்பாவை சமாளிச்சு வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரமாவது ஆகும். இது அவனா இருக்காது ராஜா. ஆமா, அதுவும் சரிதான். மீண்டும் அழைப்பு மணி ஒலிக்க வேகமாகச் சென்று கதவை திறந்தாள் மங்களம். தம்பி, ராஜா தம்பி, உங்க நண்பன் ராஜேஷ் வந்திருக்காரு. டே ராமு, அவனே தான் வந்திருக்கான். பரவாயில்லையே, இன்னைக்கு மழை தான் வரப்போகுது போ. தம்பி, ராஜா தம்பி. அக்கா, அவனை மேல வர சொல்லுங்க அக்கா என்று ராஜா சொன்னதும் ராஜேஷ் மாடிப்படி ஏறிச் சென்றான். அங்கே ராஜாவும் ராமுவும் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்து, டே ராமு, நீயும் இங்கதான் இருக்கியா? ரெண்டு பேருமா என்ன பண்றீங்க? என்ன எதுக்கு அவசரமா வர சொன்னீங்க? உள்ள வா ராஜேஷ், இரு, முதல்ல கதவை சாத்திடுறேன். டேய், என்ன நடக்குது இங்க? இப்ப எதுக்கு கதவை சாத்துற? உட்காரு மச்சான். என்ன ராமு? ராஜா, நம்ம ராஜேஷ் கிட்ட இப்ப குடு அத. எதடா சொல்றீங்க? என்னத்தடா தரப்போறீங்க? புஸ்தகமா? ஆமா, இந்த புக்கை இப்ப நீ எங்களுக்காக திறந்து தரணும். பூட்டிய இந்த புக்கின் சாவி எங்களை பொறுத்தவரை நீதான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஏய், இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? இந்த தம்மா துண்டு புக்கை திறக்கவா என்ன அவசர அவசரமா வர சொன்னீங்க? நான் என்ன அவ்வளவு வேலை இல்லாதவனாயிட்டேனா உங்களுக்கு? எங்க டேடிக்கு தெரியாம வீட்டுலேருந்து எஸ்கேப் ஆகி வேக வேகமா இங்க வந்தா ஒரு புக்கை திறந்து தர சொல்றீங்க? ராமு நடந்ததெல்லாம் சொன்னாதான் இவன் இந்த புக்கை திறப்பான் போல. சோ நீ சொல்லிக்கிட்டே இரு, நான் போய் நாம சாப்பிட ஏதாவது மங்களா காட்ட செய்து தர சொல்லி எடுத்துட்டு வரேன். சரி, நீ போய் எடுத்துட்டு வரத்துக்குள்ள நான் நம்ம ராஜேஷ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இந்தாங்கடா வாழைக்கா பஜ்ஜி அண்ட் டீ எடுத்துக்கோங்க. என்ன ராஜேஷ், இப்ப இந்த புக்கை திறக்க முயற்சிப்ப இல்ல? ஓ ஷுவர், ராமு சொன்னதெல்லாம் உண்மைதானே? நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன வச்சு காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையே? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராஜேஷ், நாங்க சொன்னதெல்லாமே உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. போதுமா? இப்ப இந்த புக்கை தர போ. அதுக்கில்ல ராஜா, அந்த புக்குக்குள்ளேந்து பட்டாம்பூச்சி வந்தா ஓகே, ஆனா மறுபடியும் பாம்பு கீம்பு வந்துச்சுன்னா? இனி வராது, அது ஒரு தடவை தான் வரும். நான் அந்த பக்கத்தை திருப்பியதும் வந்துடுச்சு. சோ நீ அந்த பக்கத்துக்கு போனா வராது. கவலைப்படாம எடுத்து திறந்து அடுத்த பக்கத்துக்கு போ. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அந்த பக்கத்துல என்ன காத்துக்கிட்டு இருக்கோ அது எனக்கா? ஏய், திறக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப பந்தா விடாதடா ராஜேஷ். இந்தா இந்த புக்கை பிடி. திறந்து அந்த பக்கத்துக்கு போ. சரி சரி சரி, வந்துட்டேன். என்னை வச்சு கதவையும் சாத்திட்டீங்க, வேற வழி தா, திறந்து பார்க்கறேன். உங்களோட நான் டைட்டில் எல்லாம் நல்லா தான் இருக்கு. சரி ராஜேஷ், புக்கை சுத்தி பார்த்தது போதும், சீக்கிரமா திறக்க பாரு. உன்னால முடியுதான்னு முதல்ல பாப்போம். இல்லாட்டி இதை திறக்க வேற யாரையாவது தான் தேடணும். ஓகேப்பா, திறக்கிறேன். Wait wait. ம் ம் ஹம். மாயமில்லே மந்திரமில்லே, ராஜேஷாகிய நான் உங்களோட நான் என்ற புத்தகத்தை திறக்கப் போகிறேன். எல்லோரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. டே ராமு, இவன் என்னடா வித்த காட்டவா போறான்? ராஜேஷ், நாங்க ரெண்டு பேரும் நேத்தேலேருந்து இந்த புக்கை திறக்கறதுக்கு பாடா படுறோம்டா. ப்ளீஸ் உன் விளையாட்டையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சீரியஸா இருடா. ஏண்டா ஒரு புக்குக்காகவா ஒரு நாள் முழுவதுமா பாடுபட்டீங்க? அப்படின்னா இந்த புத்தகத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம்டா. அப்படி பார்த்தா நான் திறக்க முயற்சித்து இது திறந்துடுச்சுன்னா மாட்டிக்க போற அந்த மூணாவது ஆடு நான் தானா? தானே வந்து தலைய கொடுத்துட்டேனா? ராஜேஷ் ப்ளீஸ்டா. ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்கப்பா. நான் புக்கை திறக்கிறேன். நான் மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் உங்க உயிர் நண்பேண்டா. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப டென்ஷன்ல இருக்கீங்க. Cool cool boys. டே ராஜேஷ், பேச்சை கம்மி பண்ணிட்டு தயவு செய்து அந்த புக்கை தர. ஓகே ராமு, திறந்துட்டேன் பாருங்கப்பா. அப்போ ராஜேஷாலையும் திறக்க முடியுது. ராமு, நீ சொன்னது சரிதான்னு தோணுது. ஆனா ஏன்? ஏண்டா என்னால திறக்க முடியாதுன்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் ஏன் என்ன வர சொன்னீங்க? அப்படி இல்ல ராஜேஷ், மத்த யாராலையும் திறக்க முடியாத இந்த புத்தகத்தை நம்ம 3 பேரால மட்டும்தான் திறக்க முடியுமோன்னு நான் ராஜாட்ட நேத்து சொன்னேன். அதத்தான் அவன் இப்ப சொல்றான். சரி, திறந்துட்டேல்ல, இப்போ ஸ்ட்ரெயிட்டா 6வது பக்கத்துக்கு போ. ஓ, இதுதான் நீங்க சொன்ன முகவுரையா? இந்த குடிசைகள் ஓகே. ஓ, இது அந்த கருப்பு நிற பட்டாம்பூச்சி. ஏய், இந்த கலர்ல பட்டாம்பூச்சியை இப்பதான் மொத தடவையா பாக்குறேன்டா. பார்க்க கொஞ்சம் பயமாதான் இருக்கு. ஓ, இதுதான் அந்த குவாக் குவாக் குழந்தையா? அட, இந்த பாம்பு தான் நம்ம ராஜாவை பயமுறுத்திய பாம்பா? டேய் ராஜேஷ், சீக்கிரமா 6வது பக்கத்துக்கு போயேண்டா. அதுதான் 5வது பக்கத்துக்கு வந்துட்டேனே. இந்த புக்கில் இதுவரை பார்த்த காடு, இந்த குடில்கள், இந்த மண் ரோடு எல்லாம் எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்குடா. இங்க நாம போனா மாதிரியே எனக்கு தோணுது, எக்ஸெப்ட் அந்த குவாக் குவாக் குழந்தை. அதே ஃபீலிங் தான் எங்களுக்கும் வந்தது. சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம் அடுத்த பக்கத்துக்கு போ. இருங்கப்பா. சரி, நான் அடுத்த பக்கத்தை திருப்ப போறேன். இதுதாங்க அத்தியாயம் 9, சாவி கிடைத்தது. தானாக தாழிட்டு கொண்ட புத்தகத்தை மூணாவது ஆடாக வந்து மாட்டிக்கொண்ட ராஜேஷ் என்ற சாவியால் அந்த புத்தகம் திறந்து கொண்டது.
ஏன் எவராலும் திறக்க முடியாத அந்த புத்தகம் இந்த மூவரால் மட்டும் திறக்க முடிகிறது? ராஜேஷ் திருப்பிய பக்கத்தில் என்ன காத்திருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.